உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமை தொடங்கி வைத்த அமைச்சரிடம் வரிசை கட்டி மனு அளித்த பொதுமக்கள் அமைச்சருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு வெற்றி பேப்பரில் ஆட்டோகிராப் கேட்ட பின்னால் பரபரப்பு. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் குன்றத்தூர் நகராட்சி அலுவலக வளாகத்தில் இன்று தொடங்கியது. இதில் குன்றத்தூர் வட்டத்திற்கு உட்பட்ட ஏராளமான பொதுமக்கள் இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, புதிய ரேஷன் கார்டுகள், பட்டா பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு தேவைகளுக்காக மனுக்களை அளித்தனர். இந்த மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு உடனடியாக தீர்வு காணப்பட்டு மனுக்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் குன்றத்தூர் மற்றும் மாங்காடு நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் வரும் பணிகள் குறித்து காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து குன்றத்தூர் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற முகாமில் முப்பத்தி இரண்டு மகளிர் குழுக்களுக்கு ரூபாய் ஒரு கோடியே மூன்று லட்சம் கடன் உதவித்தொகை வழங்கப்பட்ட நிலையில் பத்து பயனாளிகளுக்கு புதிய வீடுகள் கட்டுவதற்கான ஆணைகளும் வழங்கப்பட்டது. இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கடன் உதவிகளை வழங்கினார். இந்நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் வரிசை கட்டிக்கொண்டு அமைச்சரிடம் மனுக்களை வழங்கினார்கள். அப்போது மனு அளிப்பது போல் மேடை ஏறிய பெண் ஒருவர் அமைச்சரை சினிமா நடிகரை போல் நினைத்து வெற்றி பேப்பரில் ஆட்டோகிராப் வேண்டும் என அடம் பிடித்தார். சுதாரித்துக் கொண்ட அமைச்சர் பிறகு ஆட்டோகிராப் போடுவதாக கூறினார். இதையடுத்து விடாமல் அடம்பிடித்த அந்த பெண் அமைச்சர் மற்றும் மாவட்ட கலெக்டருடன் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு சிரித்தபடி அங்கிருந்து கிளம்பினார். சினிமா நடிகரை போல் அமைச்சரிடம் ஆட்டோகிராப் கேட்ட பெண்ணால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அமைச்சரோட கையெழுத்து ஒயிட் பேப்பர்ல வாங்க. சித்ரா, அமைச்சரோட கையெழுத்து அதுல போயிட்டு வாங்க. வேற எதுனா டைரி போட்டோ மட்டும்
போனே கொடுக்கல அவங்க.
அவங்க சமூக ஆர்வலர், அவங்க ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க.
இங்க பாருங்க, சைடுல கடை வெட்டுறது.
வெட்டுறது யாரு?